கிருஷ்ணகிரி அருகே உள்ள போகனப்பள்ளி ஸ்ரீ ஆஞ்சநேயஅருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் 89ம் ஆண்டு தைப்பூச திருவிழா. கோவில்களில் தைப்பூச சிறப்பு பூஜை வேண்டுதல் நிறைவேற்றிய பக்தர்கள். கிருஷ்ணகிரி அருகே உள்ள போகனப்பள்ளி ஸ்ரீ ஆஞ்சநேயஅருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் 89ம் ஆண்டு தைப்பூச திருவிழா கடந்த மாதம் 26ம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தைப்பூச நாளன்று நேற்று காலை 4 மணிக்கு மேல் 6 மணிக்குள் சுவாமிக்கு அபிஷேக ஆராதனை நடந்தது. அதிகாலை முதல் பக்தர்கள் பால்குடம் எடுத்தும், காவடி தூக்கியும், அலகு குத்தியும் கோவிலுக்கு வந்து சுவாமி தரிசனம் செய்தனர். காலை முதல் மாலை வரை பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கு சிறப்பழைப்பாளராக கிழக்கு ஒன்றிய செயலாளர் நாராயணன் மற்றும் மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு துணை அமைப்பாளர் ஆனந்தன், ஊர்கவுண்டர்கள் முனியப்பன், சின்னப்பன், ஊர் நாட்டாமை முருகன், ஆலய பரம்பரை அறங்காவலர் கிருஷ்ணசந்த், ஒன்றிய துணை செயலாளர் பையம்மாள் முருகன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் குணசேகர், சாமுடி, ஒன்றிய துணை அமைப்பாளர்கள் ரகு, வடிவேல், பாக்கியராஜ், சக்திவேல், ஊர் பொதுமக்கள் மற்றும் திரளான பக்த கோடிகள் ஸ்ரீ ஆஞ்சநேய சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலின் முன்பு வள்ளி தெய்வானையுடன் முருகன் 23 அடி உயரம் கொண்ட தேரை நகர்வலம் புறப்பட தேரை வடம் பிடித்து இழுத்து துவக்கி வைத்தார்கள். விழாவை ஒட்டி கிருஷ்ணகிரி நகரில் இருந்து கோவிலுக்கு செல்ல சிறப்பு பஸ்கள் இயக்கப்பட்டன. டிஎஸ்பி ராமச்சந்திரன் தலைமையில் 210 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். பாதுகாப்பு பணிகளை எஸ். பி. தங்கதுரை நேரில் பார்வையிட்டார். புகழ்பெற்ற மாட்டு சந்தை நேற்று துவங்கி 5 நாட்கள் நடக்கிறது.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.